கட்ட வேண்டும் என்றார்கள். அதை வேண்டிய நிதியை நான் அமைச்சரை கொண்டு வந்திருக்கிறேன். காட்பாடியில் மிக பழமையான ஊர் ஈஸ்வரன் கோயில், ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் அதுக்கு ராஜகோபுரம் இல்லை, அதையும் நான் கட்டி கொடுத்தேன். நேற்றைய தினம் காட்பாடியிலே ஒரு பெருமாள் கோயில், அந்த கோயிலில் ராஜகோபுரம் இல்லை, அதையும் போய் துவங்கி வைத்து வந்திருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அரசாங்கத்தின் சார்பில் அல்லது பெரிய பெரிய செல்வங்களிடத்தில் உங்களுக்கு நிதி திரட்டுவதில் நான் சளைக்க மாட்டேன். ஆனால் இந்த கோயில் வேலையை கோயில் வேலையாகத்தான் கருதப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் சாரதி அவர்கள் ஒரு நல்ல மனிதர், வசதியானவர், எந்த காரணத்தை கொண்டும் எவருடைய காசையும் தொடாதவர். இவர் காசை வேண்டுமானால் பத்து பேருக்கு கொடுத்து விடுவாரே தவிர பிறர் காசை தொடாதவர். எனவே அவரை இந்த கோயிலுக்கு தர்மாகத்தாருடைய தலைவராக நியமிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரைத்தேன். என் பரிந்துரையை ஏற்று சேகர்பாபு அவர்கள் இவர்களை நியமித்திருக்கிறார். நான் அவர்களுக்கெல்லாம் தெரிவிப்பதுதான், நீங்கள் நல்ல செய்தியை சொல்லாவிட்டால் கெட்ட செய்திகளை உற்பத்தி ஆக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் ஒன்று தெரிவிக்கிறேன், நீங்கள் நீதி தவறினால் இங்கே எடுத்த சத்திய பிரமாணத்துக்கு மாறாக யார் நடந்தாலும் மறுநாளே அந்த பதவியை தூக்கி பிடிச்சு விடுவேன், தூக்கி எறிந்து விடுவேன் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மலைக்கு பல்வேறு திட்டங்கள் செய்யப்பட வேண்டும். என்னை பொறுத்தவரையில் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த தொகுதியிலே நான் சுற்றி கொண்டிருந்தாலும் வேறு காரணமோ அந்த பணிகளெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இதை போட்டிருக்கிற ஐந்து பேரும் எனக்கு பழக்கமானவர்கள் தான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எனவே அவர்களுக்கு உதவியாக இருந்து விழாவை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆண்டுதோறும் விழா பல்வேறு சமுதாயத்தினரால் சிறப்பாக நடைபெறுகிறது. அவர்களுக்கு என் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நம்முடைய வணக்கத்துக்குரிய அரிய அரிய சாமியார் அவர்கள் இங்கே வந்தது பெருமை. காரணம், அவரையெல்லாம் நான் ஒரு இருபது முப்பது வருடத்துக்கு முன்னாலே பார்த்தவன். அவரை வந்து எனக்கு சிறந்த பக்தி உண்டு, அவரிடத்திலே மரியாதை உண்டு. அவருக்கு வணக்கத்தையும் வார்த்தை அவரிடத்தை பெறுவேனே தவிர நான் சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட அடிகளார் அவர்கள் இங்கே வந்தது நல்ல சகுனம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.